இன்றைய நற்செய்தியிலே குருடர் ஒருவருக்கு இயேசு பார்வை கொடுக்கிறார். பெத்சாயிதா நகரிலே நடைபெறுகிறது இந்த புதுமை. மார்க் எழுதிய நற்செய்தி. மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே 11வது அதிகாரத்திலே இயேசு இந்த பெத்சாயிதா நகரை கடிந்து கொள்வதை பார்க்கிறோம். பெத்சாயிதா நகரே, உன்னிடம் செய்யப்பட்டிருக்கிற புதுமைகள் தீர் சீதோனில் செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் மறந்திருந்திருப்பார்கள். எனவே பெத்சாயிதா மக்கள் கடின உள்ளத்தினராக இருந்திருக்கிறார்கள். இந்த புதுமையை கொஞ்சம் அலசி பார்ப்போம். இயேசுவிடம் குருடரை கொண்டு வருகிறார்கள். அந்த பார்வையற்றவரை கொண்டு வருகிறவர்கள் கூட விசுவாசத்தினால் கொண்டு வந்திருக்க முடியாது. ஏதோ ஒரு ஆர்வம், இவர் என்ன செய்கிறார், எப்படி செய்கிறார் என்று பார்ப்பதற்கு. அதனால்தான் ஒருவேளை இயேசு இதை செய்தாரோ என்னவோ தெரியவில்லை, அவரை நகருக்கு வெளியே அழைத்து கொண்டு போய் அங்கே குணப்படுத்தி நகருக்குள்ளாரே போக வேண்டாம் என்கிறார். பெத்சாயிதா மக்களுடைய கடின உள்ளம், விசுவாசமற்ற தன்மை, இதெல்லாம் இதற்கு காரணமாக இருந்திருக்கலாம். இயேசு அவர் இந்த உலகத்திலே மனிதராக வாழ்ந்தபொழுது செய்த புதுமைகள் ஏராளம். இன்றும் புதுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்விலே கடவுளுடைய ஆற்றல் செயல்பட வேண்டுமென்றால் முதலிலே தேவை நம்பிக்கை, அது விசுவாசம். அது இருந்தால் நம்மிடம் கடவுளுடைய ஆற்றல் செயல்பட்டு நமக்கு நலம் தருவதையும் குணம் தருவதையும் நாம் கடவுள் பிள்ளையாக இருப்பதையும் கடவுளோடு நல்லுறவிலே வளர்வதையும் வாழ்வதையும் அனுபவமாக்க முடியும். பெத்சாயிதா மக்களுடைய வாழ்வு நமக்கு ஒரு பாடம். எனவே கொஞ்சோண்டு விசுவாசம், நம்பிக்கையை வைத்துக்கொண்டு கடவுளுடைய ஆற்றல் நம்மிலே செயல்பட நம்மை அனுமதிப்போம். கடவுளுக்கு, இயேசுவுக்கு நம்மையே காணிக்கையாக கொடுத்து அல்லது சரணடைந்து அங்கே எல்லாரோடையும் பெற்றுக்கொள்வோம். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.